காரைக்காலில் பிறந்த கலை பொக்கிஷம் பாலன் ஆகாஷ் ஜெகநாதன். கலக்கலக்கும் தனது பேச்சாலும் நகைச்சுவை உணர்வாலும் kpy பாலா என்று மக்கள் மனங்களில் நீங்கா இடம் பிடித்தவர்.
எளிய குடும்பத்தில் பிறந்து மாநகராட்சி பள்ளியில் பயின்று திரைத்துறையின் மீதுள்ள காதலால் நகைச்சுவை வேடங்கள் தாங்கி சிரிக்க வைத்தார். அன்று கண்களில் கனவு மட்டுமே இருந்தது. கையில் கலக்கப் போவது யாரு என்ற காமெடி ஷோவும் இருந்தது. கனவுக்கான கதவு இவரின் நகைச்சுவைக்காக திறந்தது. விஜய் டிவியின் குக் வித் கோமாளி என்ற பிரம்மாண்டமான மேடை இவருக்கு கிடைத்தது. இன்று இவர் பங்கேற்கும் மேடை நிகழ்ச்சிகள் எல்லாம் திருவிழாவானது. ஒவ்வொரு நகைச்சுவைக்கும் கைத்தட்டல்கள் பறந்தன. ஒரு பிறவி நகைச்சுவை கலைஞர் இவருக்குள் இருப்பது உலகிற்கே தெரிந்தது.
உதவி என்று கேட்டு வந்தவருக்கு உதவுவது இவரது உணர்வு. தன்னலம் இல்லாமல் தன்னம்பிக்கையை துணை கொண்டு உயர்வு பெற்ற தன்னிகரில்லா தனிப்பெரும் கலைஞர். ஆம், சுயநலமாய் சிறு ஆசை கூட இல்லாது சீராக வாழ்ந்து சிறு வயதிலேயே பொது வாழ்விற்கு தன்னை அர்ப்பணித்தவர்.
பேச்சில் நகைச்சுவை சாயல், நடையில் புயலின் சாயல், முகத்தில் புன்னகை சாயல், கண்களில் கனிவு சாயல். உலகத் தமிழர்களின் உயிர் பந்தம் இவர். பத்து கோடி தமிழர்களுக்கும் சொந்தம் இவர். kpy பாலா அவர்கள் உதவி செய்வதில் உயர்ந்தவர், ஊருக்காக உழைப்பவர். புயல் வந்தபோது அந்த புயலின் புயலாக மாறி மக்களுக்கு உதவி செய்தவர்.
சுயமாய் சிந்தித்து நயமாய் முடிவெடுத்து பொது நலத்துடன் வாழ்பவர். ஏழைகள் வாழ்வு உயர்வு பெற எட்டி நின்று நல்லுதவிகள் செய்து வழிகாட்டியவர். ஏற்றத்தாழ்வு பார்க்காதவர். அதனால் வாழ்வில் பல ஏற்றங்களை எட்டிய ஏழைகளின் பங்காளி அவர்.
தனது எழுத்தின் மேல் நம்பிக்கை கொண்டு தனக்கென ஒரு நடையை உருவாக்கி புகழின் உச்சத்தில் அன்பின் ஆதிக்கொடியாய் நிற்கிறார். இதோ இந்த பிரம்மாண்டமான மேடையில் kpy பாலா அவர்கள்.
தனது தனித்துவ பண்புகளால் நிகழ்ச்சிகளில் மட்டுமல்ல நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோவாக வாழ்ந்து வரும் உங்களை வரவேற்று பெருமைப்படுத்துவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.
இவர் பெயர் சொன்னால் கொண்டாட்டம் அதிரடிக்கும். இவர் மேடையில் ஏறினால் அரங்கமே களை கட்டும். உங்களால் இந்த உலகம் அழகாய் மாறட்டும். மக்களை தனது நகைச்சுவையால் மகிழ்விக்கும் இவரது பணி இன்னும் முடிவின்றி தொடரட்டும். இன்னும் பல வெற்றிகள் இவர் வீட்டு தோட்டத்தில் பூக்களாய் மலரட்டும்.
இன்றைய இளைஞர்களின் முன்மாதிரியான தங்களின் பணி என்றும் தொடரட்டும். உங்களின் எதிர்காலம் வளம் பெறட்டும். அதற்கு இறைவன் அருள் புரியட்டும் என எங்கள் அருணாச்சலா கலை மற்றும் அறிவியல் பெண்கள் கல்லூரியின் சார்பாக வாழ்த்துகிறோம்.